அமீரகத்தின் கூட்டாட்சி வரி ஆணையமானது துபாயில் நடத்திய சோதனையில் ஒரு பெரிய வரி மோசடியை கண்டுபிடித்துள்ளது. 3.5 மில்லியனுக்கும் அதிகமான மதிப்புள்ள சட்டவிரோத மற்றும் போலி ஹலால் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. போலியான புகையிலை மற்றும் பானங்கள் உள்ளிட்ட பொருட்கள் துணிகள் மற்றும் காலணிகளுக்கு இடையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. பறிமுதல் செய்யப்பட்ட பொருளின் மதிப்பு சுமார் தோராயமாக 133 மில்லியன் திர்ஹாம்ஸ் இருக்கும் என்று அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இதில் பறிமுதல் செய்யப்பட்டதில் 1.56 மில்லியன் திர்ஹாம்ஸ் மதிப்புள்ள சிகரெட் பாக்கெட்டுகள், மின்னணு புகைப்பிடிக்கும் சாதனங்கள் மற்றும் 1,11,360 புகையிலை பாக்கெட்டுகள், 4000 ஹூக்கா பாக்கெட்டுகள், 121 பாக்கெட் நிக்கோட்டின் பைகள் மற்றும் 4600 பாக்கெட் ஆல்காக்கள் ஆகியவை அடங்கும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். கிழக்கு ஈரானின் அல்கோட் நகரில் உள்ள வணிக வளாகத்தில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் குறைந்தது 60 பேர் உயிரிழந்ததாகவும் 11 பேர் காணாமல் போனதாக சுகாதார அதிகாரிகள் மற்றும் 2 காவல்துறை வட்டாரங்கள் இன்று தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் ஈராக்கில் பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. அல்கோட் நகரின் பரபரப்பான பகுதியில் அமைந்துள்ள இந்த 5 மாடி வணிக வளாகத்தில் இன்று அதிகாலை பெரும் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. சமூக வலைதளங்களில் பரவி வரும் வீடியோக்களும் படங்களும் கட்டிடம் முழுவதும் தீப்பிடித்து எரிவதையும் தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுப்படுத்த தீவிரமாக போராடுவதையும் காட்டியுள்ளது. தீயின் கொடூரம் கட்டிடம் முழுவதும் பரவி மீட்பு பணிகளை மிகவும் சவாலாக்கிவிட்டது. இதில் 59 பாதிக்கப்பட்டவர்களின் அடையாளம் உறுதி செய்யப்பட்டதாகவும், ஆனால் ஒரு உடல் மிகவும் மோசமாக எரிந்துவிட்டதால் அதனை அடையாளம் காண்பது மிகவும் கடினமாக உள்ளது என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்ற அச்சமும் நிலவுகிறது. காணாமல் போன 11 பேரை தேடும் பணி தற்போது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சவுதி அரேபியாவின் நஜ்ரானில் ஒழுக்கக்கேடான செயல்களில் ஈடுபட்டதற்காக 12 பேரை, அதாவது 7 பெண்கள் மற்றும் 5 ஆண்களை காவல்துறை கைது செய்துள்ளது. அவர்களில் ஒருவர் குடியிருப்பு மையத்தில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பிலிருந்து கைது செய்யப்பட்டுள்ளார். சவுதியின் பொது பாதுகாப்புத்துறை மற்றும் மனித கடத்தல் தடுப்பு துறையின் கூட்டு கண்காணிப்பு நடவடிக்கைக்கு பிறகு அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். மசாஜ் நிலையங்கள் மற்றும் அடுக்குமாடி குடியிருப்புகளில் நடைபெறும் பெரும்பாலான நடவடிக்கைகள் வெளிநாட்டவரால் மேற்கொள்ளப்படுவதாக காவல்துறை கூறியுள்ளது.
துபாயில் உள்ள ஊழியர்கள் திருமணத்தின் போது 10 நாட்கள் விடுப்பு எடுக்க துபாய் ஆட்சியாளர் உத்தரவிட்டுள்ளார். துபாயில் அரசு துறையில் பணியாற்றி வரும் அமீரக குடிமக்களுக்கு திருமணத்தின் போது 10 நாட்கள் சம்பளத்துடன் கூடிய விடுமுறை அளிக்கப்படுவதாக துபாயின் ஆட்சியாளர் தற்போது அறிவித்துள்ளார். திருமணமான தேதியிலிருந்து ஒரு வருடத்திற்குள் இந்த விடுமுறையை எப்போது வேண்டுமென்றாலும் எடுக்கலாம். தொடர்ச்சியாகவோ அல்லது விட்டுவிட்டோ இந்த 10 நாள் விடுமுறையை நீங்கள் எப்போது வேண்டுமென்றாலும் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஊழியர்கள் திருமண விடுப்பை வேறு ஏதாவது உரிமை உள்ள விடுமுறையுடன் இணைத்தும் இந்த விடுமுறையை பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த திட்டத்திற்கு சில நிபந்தனைகளும் உண்டு. ஊழியர்களின் வாழ்க்கை துணை, அதாவது ஆண் பெண், அமீரக குடிமகனாக இருக்க வேண்டும். ஊழியர்கள் தனது தகுதிக்கான் காலத்தை முடித்திருக்க வேண்டும். திருமணம் அமீரகத்தில் உள்ள தகுதி வாய்ந்த அதிகாரிகளால் திருமண சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். திருமணமானது 2024 டிசம்பர் 31க்கு பிறகு செய்யப்பட்ட நபர்களுக்கு இந்த 10 நாட்கள் விடுமுறையானது சம்பளத்துடன் கிடைக்கும் என அதிகாரிகள் தற்போது கூறியுள்ளனர். அமீரகத்தில் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள புதிய விதிமுறைகளின்படி அமீரகத்தில் 30 நாள் சுற்றுலா மற்றும் விசிட் விசாக்களுக்கு விண்ணப்பிக்கும் ஓமானில் உள்ள வெளிநாட்டவர்கள் ஹோட்டல் முன்பதிவு உறுதிப்படுத்தலையும் விண்ணப்பிக்கும் நேரத்தில் ரிட்டர்ன் விமான டிக்கெட்டையும் சமர்ப்பிக்க வேண்டும் என்று ஓமானில் உள்ள பயண நிறுவனங்கள் உறுதி செய்துள்ளது. இதற்கு முன்னர் பயணிகளுக்கு செல்லுபடியாகும் பாஸ்போர்ட் மற்றும் புகைப்படம் மட்டுமே தேவைப்பட்ட நிலையில் புதுப்பிக்கப்பட்ட விதிகளின் கீழ் இந்த ஆவணங்கள் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அதன்படி அனைத்து விண்ணப்பங்களும் இப்போது உறுதிப்படுத்தப்பட்ட தங்குமிடம் மற்றும் திரும்பும் பயண திட்டங்கள் உள்ளிட்ட துணை ஆவணங்கள் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஆவணங்கள் அனைத்தும் அமீரகத்தின் ICP மற்றும் GDRFA போன்றவற்றின் இணையதளங்கள் உள்ளிட்ட அதிகாரப்பூர்வ UAE portal வழியாகவோ அல்லது ICP app மற்றும் துபாய் now போன்ற மொபைல் அப்ளிகேஷன் மூலமாகவோ சமர்ப்பிக்கப்பட வேண்டும். இல்லையென்றால் விண்ணப்பங்கள் தாமதமாகவோ அல்லது நிராகரிப்பை சந்திக்க நேரிடும் என கூறப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி அமீரகத்தில் உறவினர்களுடன் தங்கியிருக்கும் நபர்களுக்கு வீட்டு குத்தகை ஒப்பந்தத்தின் நகலும் தேவை என்று அந்த அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. விசா கட்டண அதிகரிப்புடன் இந்த விதி மாற்றங்களும் வந்துள்ளது. முன்பு 30 ரியாலாக இருந்த ஓமன் கட்டணமானது தற்போது 40 ஓமன் ரியால் முதல் 50 ஓமன் ரியால் வரை வசூலிக்கப்படுகிறது. இது நிறுவனத்தை பொறுத்து மாறுபடும். விசா விண்ணப்பத்திற்கான புதுப்பிக்கப்பட்ட இந்த தேவை சுற்றுலா மற்றும் விசிட் விசாக்கள் இரண்டிற்கும் பொருந்தும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள்.